Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளையை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் நம் ராஜாதி ராஜாவுக்கு கோடி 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 நன்றிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் நம்மளுக்கு பேச போகிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முந்தி கட்டி செபிப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தை பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனமும் 7ஆம் வசனத்திலும் ஆவியானவர் நம்மளோடு இடைப்படுறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள். ஆமேன். கர்த்தர் இந்த காலைவேளை நம்மளுக்கு இந்த வசனத்துல என்று சொல்லுகிறார், நீங்கள் எதை குறிச்சும் கவலைப்படாதீங்கன்னு என்று சொல்றார். எல்லாவற்றிற்கும் உங்கள் விண்ணப்பத்தெல்லாம் சோத்திரத்தோட கூடிய ஜெபத்தை ஏசப்பா கிட்ட கொடுங்கன்னு என்று சொல்றார். இந்த காலை வேளையில ஏசப்பா உங்ககிட்ட சொல்றார், மகனே மகளே, நீ எந்த காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய், எதை குறித்து நீ வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறாய், கடன் பாரங்களை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், என் பிள்ளை இப்படி இருக்கிறானே, என் மகள் இப்படி இருக்கிறாளே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறையா, உன் கணவரை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்க, என் கணவர் இன்னும் மாறவே மாட்டேங்கிறாரே, எனக்கு இன்னும் இவ்வளோ பாடுகள் எவ்வளோ பிரச்சனைகள் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிற மகளே, இந்த காலை வேளையில் ஆவியானவர் உன்னோட கூட இடைப்படுகிறார். நீ எந்த காரியத்தையே இருந்தாலும் கவலைப்பட்டாலும் சரி, உன் வேலை ஸ்தலத்துல பிரச்சனைகள்னால நீ கவலைப்பட்டாலும் சரி, வேலை ஸ்தலத்துல போராட்டத்தினால நீ கஷ்டப்பட்டாலும் சரி, எந்த காரியமா இருந்தாலும் நீங்க எந்த மனிதனிடத்துல போய் நீங்க ஆலோசனை கேட்டாலும் உங்களுக்கு பதில் கிடைக்காது. உங்ககிட்ட வார்த்தையை வாங்கிக்கிட்டு அவங்க அப்படியே திருப்பி போட்டு வேற விதத்துல பேசிடுவாங்க. இந்த காலவேளையில ஆவியானவர் சொல்றார், தயவு செய்து எந்த மனிதர் எடுத்துட்டும் போகாதீங்க. ஏசப்பா சமூகத்துல போய் கதவை சாத்திட்டு, ஏசப்பா எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படி விடுவிப்பேன்ப்பா, அப்பா நீங்க எனக்காக விடுவித்து தருவீங்க அப்பான்னு சொல்லி, ஏசப்பா நீங்க விடுவித்து தந்ததுக்காக சோத்ரம் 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 நீங்க சொல்லி ஜெபத்துல சொல்லுங்களேன். தேவனுக்கு தெரியப்படுத்திட்டீங்கன்னா அந்த காரியத்தை தேவன் எல்லாவற்றிலையும் கூட இருந்து சக்சஸா முடிச்சு கொடுத்துட்டு உங்களுக்கு எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானத்தை கட்டளையிடுவாராங்க. மனிதன் சமாதானம் இல்லைங்க, கர்த்தர் தேவ சமாதானம் உங்களை கட்டளையிடுகிறேன் என்று சொல்லுகிறார். உங்க சிந்தனையிலையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்து கொள்வாராங்க. கர்த்தர் எவ்வளோ ஒரு பெரிய நல்ல தேவன் பாருங்க. உங்க சிந்தனையும் காத்துக்கொள்கிறேன்னு சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானத்தையும் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்க ஜெபத்துல வேண்டுதலையும் கரெக்டா உங்களுக்கு செய்யறதுக்கு ஆண்டவர் ஆலோசனையும் இந்த காலை வேளையில கொடுக்குறாருங்க. நீங்க எதை குறிச்சும் கவலைப்பட்டுறாதீங்க. இந்த காலை வேளையில கூட நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் கர்த்தருக்கு சித்தமானதை நீங்க செய்ய போறீங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜெபத்தை நீங்க கர்த்தர் சமூகத்துல இந்த ஜெபத்தை நீங்க ஏறெடுக்கும் போது கர்த்தர் பரத்திலிருந்து ஆமென்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுக்க போறாருங்க. ஏசப்பா இந்த காலை வேளையில கூட தகப்பனே ராஜா அப்பா, நாங்க நிறைய கவலைகளோ பாரங்களோ சுமந்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளோ தகப்பனே ராஜா, அங்க போகலாமா இங்க போகலாமா, அங்க போய் கேட்கலாம் இங்க போய் கேட்கலாம், இல்லைங்க தேவ சமாதானம்னா தேவ சமூகத்துல இருந்து நீங்க சோத்திரம் செல்லுங்க. ஏசப்பா எனக்கு இந்த காரியம் கிடைச்சிருச்சுன்னு நீங்க சோத்திரம் சொல்ல சொல்ல தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தில் ஆளக்கடவுது. இந்த காலை வேளையில கூட ஏசப்பா தகப்பனே, நீங்க தேவ சமாதானத்தை ஒவ்வொருத்தர் இருதயத்தில் உண்டு பண்ணி தரப்போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உங்க பாதத்தில் ஏறெடுக்கிற ஜெபத்திற்கு எல்லாவற்றுக்கும் பரலோகம் திறந்தவையா இருப்பதற்காக நன்றி சொல்லி சோத்திருக்கிறோம் டாடி. உம்முடைய கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நீங்க பேசின வார்த்தைக்காக துதிக்கு கனத்துக்கு மகிமைக்கு நீங்கள் ஒருவரே பாத்திரப்பா. நாங்கள் சிறுக நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.